கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோரும் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது, வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தீர்மானம். பொன்சேகாவின் சாட்சியம், கஜேந்திரகுமார் வெளியிட்டுள்ள கருத்து. மக்கள் பிரதிநிதிகளின் சம்பள விவகாரம் பிரேரணையை சமர்ப்பித்த தயாசிறி. அரசாங்கத்தில் பலியெடுக்கும் நபராக மாறியுள்ள டில்வின் சில்வா, சுகீஸ்வர பண்டார எதிர்ப்பு. செவ்வந்தியிடமிருந்த இந்திய அடையாள அட்டை வெளியான தகவல்கள். இலங்கையில் தீவிரமடையும் எலிக்காய்ச்சல், பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. குற்றவாளிகளை கொண்டாடுதலும் தண்டனைகளில் இருந்து விடுபடும் போக்கும் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம். யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோரும் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது என வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சு சுகிதன் தலைமையில் நேற்று பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்போது போதைப்பொருள் ஒழிப்புக்காக ரேடர் அமைக்கவே காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும், அதில் அரசியல் செய்ய வேண்டாம் என தெரிவித்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தவிசாளரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கு காணி சுவீகரிப்புக்கும் சம்பந்தமில்லை, ரேடார் அமைப்பதற்கு இரண்டு ஏக்கர் தேவையில்லை, மக்கள் காணி மக்களுக்கு என கூறிவிட்டு மக்கள் காணிகளை சுவீகரிக்க அனுமதிக்க முடியாது. அத்துடன் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை மற்றும் மக்களின் எதிர்ப்பை காட்டும் வகையில் பிரதேச செயலாளருக்கு கடிதம் அனுப்பவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நான் நானும் எனக்கு இந்த ஏர்போர்ட் டெவலப்மெண்ட்ல நான் நூறு வீதம் ஒத்துழைப்பு தான்.
இல்ல, ஒவ்வொரு விஷயம் தேவையில்லை தானே ஒவ்வொரு சில விஷயம்
இல்ல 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 தேவை தேவையில்லைன்னு இல்லையம்மா, தேவையான விஷயத்தை தேவையோட செய்து கொண்டு மட்டுப்படுத்தணும்.
அதான் சொல்ல, இது ராணுவத்துக்காண்டி வந்து நீங்க சொல்றபடி இது ராணுவத்துக்கு இல்ல, ராணுவத்துக்காண்டி
அது இல்ல, இது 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 ராணுவ இது இது ஏர்போர்ட். ஆ இல்ல இல்ல இது கடற்படை கடற்படை ரேடர் தான் போடுறது.
அதான் சொல்றேன், ராடர் ஓட்டி அந்த போதைப் பொருட்கள் வாரதுக்கு மாதிரி அவர்கள்
இல்ல இல்ல அப்படி ஒன்றும் போடல. போதை இது இது துறைமுக பாதுகாப்பு, துறைமுகத்தின் பாதுகாப்பு தான், போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதற்கு இல்ல. இது துறைமுக பாதுகாப்பு.
அதுதான், அதுக்காகத்தான் அந்த
இல்ல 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 அப்படி இல்லையே. அப்ப நீ நீங்கள் அக்யூசன் ஆபீசர், அக்யூசன் ஆபீசர் தெளிவாக தானே போட்டிருக்கு துறைமுக பாதுகாப்பு கண்டு. சில விஷயங்களை விளங்க வேணும். விமான நிலையம்.
முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இறுதி யுத்தத்தில் நடந்த விடயங்கள் தொடர்பில் உண்மையாகவே சாட்சியம் வழங்குவார் என்றால் சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் சாட்சியம் வழங்க தயார் என கூறி வருகின்றமை தொடர்பாக ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தம் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் விசாரணை நடைபெற்றால் இனப்படுகொலை நிரூபிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கின்ற போது அதனை குழப்பும் விதமாக அரசுடன் இணைந்து செயற்படும் விதமாக சரத் பொன்சேகாவின் கருத்துக்களும் இருந்து வருகிறது.
இறுதி யுத்தத்தின் போது இராணுவம் தொடர்ச்சியாக மக்களை அழிக்கின்ற நடவடிக்கைகளை போது கடும் ஆட்டரி தாக்குதலை மக்கள் மீது பயன்படுத்தி வந்த சூழலில் தமிழீழ விடுதலை புலிகள் மக்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறிமுறையை ஏற்படுவதற்கு என்னுடன் தொடர்புகளை மேற்கொண்டார்கள். அவ்வகையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற முயற்சிகளை மேற்கொண்டேன். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி பிற்பகல் முதல் இரவு எட்டு மணி வரை இருபக்க தொடர்புகளை மேற்கொண்டு இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக இரண்டு ஆயர்களான ராஜப்பு ஜோசப் ஆண்டகை மற்றும் கிங்ஸ்லி சுவாமிப்பிள்ளை ஆண்டகையுடன் இணைந்து நேரடியாக தொடர்பு கொண்டு அரசு தரப்பில் பசில் ராஜபக்சவும் நானும் வன்னிக்காட்டுப்பட்டுக்கு சென்று அங்கு தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு பொறுப்பாளர் நடேசன் வெளியில் வந்து மக்களை பாதுகாக்க வெளியில் கொண்டு வருவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. ஆனால் பேச்சு வெற்றிகரமாக முடிவடைந்த போதும் இராணுவம் ஆர்டரி தாக்குதலை தொடர்ச்சியாக மேற்கொண்ட நிலையில் எதற்காக இதனை செய்கிறீர்கள் என்ற போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாட்டில் இல்லை, அவர் நாடு திரும்பிய பின்னர் தேசிய பாதுகாப்பு கூட்டத்தில் கலந்துரையாடியே முடிவு எடுக்கப்படும் என கூறப்பட்டது. எனினும் அந்த கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்படாது தொடர்ச்சியாக மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வந்தது. இதனை ஏன் தொடர்ந்தும் செய்கிறீர்கள் என கேட்டபோது தேசிய பாதுகாப்பு கூட்டம் கூடும் வரை தாக்குதலை நிறுத்த முடியாது என கூறப்பட்டது. மேலும் வெள்ளை கொடியுடன் தான் வர முடியும் என கூறப்பட்டது. இது சாத்தியப்பாடு இல்லாத விடயம் என்பதால் எனது இணக்கப்பாட்டை நான் முடிவுறுத்தி கொண்டேன். காரணம், சர்வதேச செஞ்சிலுவை சங்க அமைப்பின் மூலம் மக்களை பாதுகாத்து கொண்டு வருவதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சரிவராத நிலையில்தான் என்னுடனான தொடர்பு மேற்கொள்ளப்பட்டது. வெள்ளைக்கொடி விவகாரம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், பேச்சுவார்த்தைகள் மூலம் இணக்கம் காணப்பட்ட போதும் தொடர்ச்சியான ஆளுநரி தாக்குதல் மேற்கொள்ளப்படுவது மக்களை இல்லாது ஒழிப்பதற்கான சூழலைத்தான் அரசு செய்தது என்பதே நான் கூறும் விடயம். இது இனப்படுகொலை விவகாரமாகும். ஆனால் சரத் பொன்சேகா தற்போது கூறி வரும் வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் நான் கூற முடியாது. வெள்ளைக்கொடியுடன் வந்தவர்களை கொலை செய்தார்கள் என்பது கடந்த காலங்களில் வெளிவந்த உண்மை என்பது அனைவருக்கும் புரிந்த விடயம். சரத் பொன்சேகா தற்போது கூறும் விடயம் வெள்ளைக்கொடி தொடர்பாக தான் சாட்சி வழங்க தயார் என்பதே. உள்ளக விசாரணைக்குள் வெள்ளைக்கொடி விவகாரம் முடக்கப்படுவதற்கான அத்திவாரம் போடுகின்ற கருத்தாகவே இதனை நான் பார்க்கின்றேன். சரத் பொன்சேகாவும் சர்வதேச குற்றவியல் விசாரணை நடாத்த வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பொது பிரதிநிதிகளின் சம்பளம், கொடுப்பனவு மற்றும் வாகன அனுமதிகளை அரசியல் கட்சி நிதியில் வரவு வைப்பதை தடை செய்ய கோரி பாராளுமன்றத்தில் ஒரு தனிநபர் பிரேரணையை எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர சமர்ப்பித்தார். இத்தகைய நடைமுறைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் சுதந்திரத்தை குறைமதிப்புக்குட்படுத்துவதாகவும் ஜனநாயகத்துக்கு கடுமையான சவாலை ஏற்படுத்துவதாகவும் குறித்த பிரேரணை தெரிவித்துள்ளது. எந்தவொரு அரசியல் கட்சியும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை வசூலிப்பதையோ அல்லது கட்சி கணக்குகளுக்கு திருப்பி விடுவதையோ தடை செய்ய பாராளுமன்றம் தீர்மானிக்க வேண்டும் என ஜெயசேகர முன்மொழிந்தார். ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதன் அமைச்சர்கள் தங்கள் மாதாந்த சம்பளத்தை ஒரு பொதுவான கட்சி நிதிக்கு பங்களிப்பாக ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறையில் அரங்கேற்றப்பட்ட தந்தையும் மகனும் மீதான கொடூர வாள்வெட்டு தாக்குதல் குறித்து பருத்தித்துறை போலீசார் எடுத்த நடவடிக்கை தொடர்பாக அறிக்கை ஒன்றை கோரியதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ரவுடிகள் தொடர்பாக மக்கள் போலீஸ் நிலையத்துக்கு வர அச்சப்படும் சூழ்நிலை காணப்படுகிறது. போலீசாருக்கு வழங்கும் தகவல் குற்றவாளிகளுக்கு உடனே கடத்தப்படுகின்றது என்ற விடயம் தொடர்பான விளக்கங்கள் கோரினேன். பருத்தித்துறையில் நடைபெறும் அனைத்து குற்ற செயல்களும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என கூறினேன். இந்த விடயங்கள் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை சந்தித்து விடயங்களை தெரிவிக்க உள்ளேன். பல விடயங்களில் போலீசாரும் உடந்தையாக உள்ளனர் என மக்கள் எனக்கு தந்த முறைப்பாடுகளை தெரிவித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். சானி அபேசேகரவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை வழங்கியதற்கு பதிலாக ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு வழங்கியிருக்கலாம் என புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிஐடி பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சானி அபேசேகரவுக்கு சேவை நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவர் அரசியல்வாதிகளின் வீட்டுக்கு சென்று சட்டிபானைகளை கழுவுவேன் என சொன்னவர். கடந்த தேர்தல்களில் ஒவ்வொரு பிரச்சார மேடைகளிலும் ஏறி தேசிய மக்கள் சக்திக்காக பிரச்சாரம் செய்தவர். இவர் அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஓய்வு பெற்ற அரசியல் சேவகராவார். இந்த அரசாங்கத்தில் பலியெடுக்கும் நபராக மாறியுள்ளார். பலமான நாட்டை உருவாக்குவதற்கு பதிலாக வைராக்கியம் தீர்க்கும் நாடாக மாற்றமடைந்துள்ளது. அதற்கான பெயர் பட்டியல்களை சானியும் டில்வின் சில்வாவும் தயாரித்து கொடுக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் இடம்பெற்ற இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தமிழினி என்ற போலி பேருடன் அவர் வீடொன்றில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. குறித்த பேருடன் கூடிய இந்திய அடையாள அட்டையை ஜே கே பாய் தயார் செய்து கொடுத்துள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், அக்டோபர் பத்தாம் தேதி சம்பந்தப்பட்ட நடவடிக்கைக்காக உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொகான் ஒழுகலவும் கிகான் சில்வா என்ற காவல் அதிகாரியும் நேபாளத்துக்கு சென்றனர். அங்கு அவர்களுக்கு நேபாளத்துக்கான பிரதி தூதுவர் சமிரா முனசிங்கவும் அவரது கணவரும் தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து அந்நாட்டு காவல்துறையினரையும் தொடர்பு படுத்தி வைத்துள்ளனர். அந்த நிலையில் அவர்கள் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த நாட்டு காவல்துறையினர் வேறொரு தரப்பினரிடம் ஜே கே பாயை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ரொகான் ஒழுகல இசாராவை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என பதிலளித்துள்ளார். எனினும் காவல்துறையினர் இசாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடமிருந்து கண்டுபிடித்து மேற்கொண்ட விசாரணையில் இசாராவின் இருப்பிடம் கண்டறியப்பட்டது. பின்னர் நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த போது இந்தியாவின் பெங்களூரில் இருந்து வந்த தமிழினி என்ற பெண் இரண்டு மாடி வீட்டின் மேல்தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்காக தமிழினி என்ற பெண் மாதத்துக்கு ஆறாயிரம் நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருக்கும் நபர் இசாரா செவ்வந்தி என்பது தெரிய வந்துள்ளது.
அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பிறகு ஒழுகலவும் நேபாள போலீசாருடன் தொடர்புடைய இடத்துக்கு சென்று மற்றொரு அதிகாரியும் கீழ்த்தளத்தில் தங்கி மற்ற அதிகாரிகளை மேல்தளத்துக்கு அனுப்பி இசாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இதன்படி நேபாள காவல்துறையினர் இசாராவை கைது செய்த போது அவள் எந்த எதிர்ப்ப எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. பின்னர் ஒழுகல சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்றுள்ளார். பின்னர் இசாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு மதுகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் ஒரு மாதம் ஒளிந்து கொண்டிருந்ததாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மெத்தேனியா பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மாதம் அங்கேயே தங்கிய நிலையில் பெக்கோ சமன் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அங்கு செய்து கொடுத்ததாக குறிப்பிட்டார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் சென்று மூன்று நாட்கள் தங்கி ஜே கே பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த பயணத்துக்கு சுமார் ஐந்து மணி நேரம் எடுத்ததாகவும் ஒரு பெரிய படகில் சிறிது தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகில் இந்தியாவுக்குள் நுழைந்ததாக இசாரா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் சுமார் இரண்டு வாரங்கள் தங்கிய பிறகு ஜே கே பாய் தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தனக்கு வழங்கி பின்னர் நேபாளம் சென்றதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக இலங்கையில் மாகாண சபை தேர்தல் நடைபெறுவதற்குரிய சாத்தியம் உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ் எதிரிமான தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மாகாண சபை தேர்தலுக்கு செல்ல வேண்டியுள்ளது. தமிழக சட்டசபை தேர்தல் மார்ச் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் நடக்க உள்ளது. அதற்கு முன்னதாக இலங்கையில் தேர்தல் நடாத்தப்படக்கூடும் என்று அரசியல் கள நிலவரம் தெரிவிக்கின்றது. எனினும் தேர்தலை நடாத்துவதற்கு இந்த அரசாங்கம் அஞ்சுகிறது. ஏனெனில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதன் வாக்கு வங்கி சரிந்துள்ளது. எது எப்படி இருந்தாலும் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அப்போதுதான் மக்கள் ஆணை யாருக்கென தெரிய வரும் என சஞ்சீவ தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் எலிக்காய்ச்சல் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் எதிர்காலத்தில் இந்த நிலைமை மோசமடையக்கூடும் என தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. இருப்பினும் நோய் தாக்கிய பின்னர் தாமதமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதால் சுமார் நூறு பேர் இறந்துள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. காயம் அல்லது தொற்றுக்கள் இருந்தால் அதன் வழியாக கிருமிகள் நுழைவதால் வயல்கள், சுரங்கம் அல்லது வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் வேலை செய்தால் உள்ளூர் சுகாதார அதிகாரியை தொடர்பு கொண்டு ரேபிஸ் எதிர்ப்பு மருந்துகளை பெறுமாறு தொற்று நோயியல் பிரிவு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுபவர்கள் காய்ச்சல், உடல்வலி மற்றும் கண்கள் சிவத்தல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என தொற்று நோயியல் பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது. அறிகுறிகள் தோன்றிய பிறகும் தாமதமாக மருத்துவமனை அனுமதிக்கப்படுவதால் ரேபிஸ் காரணமாக ஏற்படும் இறப்புகள் பெரும்பாலும் ஏற்படுகின்றது என்பதை தொற்று நோயியல் பிரிவு இறுதியாக வலியுறுத்தியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன், திகாம்பரம் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகியோரை மக்கள் ஒதுக்கி வைத்துள்ளனர். எனவே கேடுகட்ட அரசியல் அவர்கள் நிறுத்தாவிட்டால் முகத்திரைகளை கிழித்தெறிய வேண்டிய நிலை ஏற்படும் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மீறிய பெத்த மண் சரிவு ஏற்பட்டு எத்தனை வருடங்கள், இவ்வளவு நாளும் எங்கிருந்தீர்கள் என ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன், திகாம்பரம் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகியோரிடம் கேட்கிறேன். இவ்வளவு நாளும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தீர்களா? அவர்களுக்கான வீடுகள் தற்போதுதான் கட்டப்பட்டு கையளிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்துள்ளது.
வெற்று காகிதம் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. வழங்கப்பட்டது காகிதமாக இருந்தாலும் உண்மை என்னவென்பது மக்களுக்கு தெரியும். எனவே கேடுகட்ட அரசியலை நிறுத்துங்கள். எமது மக்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுக்காமல் அவர்களை அடிமை வாழ்வு வாழ்வ வைத்ததால் தான் கடந்த தேர்தலில் மக்கள் பதிலடி கொடுத்தார்கள். கொழும்பிலிருந்து மக்களுக்கு மனோவின் நாடக நடிப்பு அரசியலை நிராகரித்து அவரை ஒதுக்கி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் உள்ளடங்கலாக சகல மீறல்கள் பற்றிய உண்மைகள் வெளிப்படுத்தப்படுவதுடன் அதனை தெரிந்து கொள்வதற்கான உரிமை அவர்களது உறவினர்களுக்கு உண்டு என சுட்டிக்காட்டியுள்ள மனித உரிமை கண்காணிப்பகத்தின் இடைக்கால நிறைவேற்று பணிப்பாளர் பெட்ரிகோ புரெல்லா தண்டனைகளில் இருந்து விடுபடும் போக்கு மற்றும் குற்றவாளிகள் கொண்டாடப்படும் கலாச்சாரம் என்பன முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் முறையற்ற வரிக் கொள்கை மற்றும் கல்வித்துறைக்கான குறைந்தளவு நிதி ஒதுக்கீட்டினால் பாடசாலைகள் முகம் கொடுத்து வரும் நெருக்கடிகள் தொடர்பில் விளக்கியும் அவற்றுக்கான தீர்வு பரிந்துரைகளை உள்ளடக்கியும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தால் தயாரிக்கப்பட்டுள்ள வரிச்சலுகைகளும் பாடசாலைகள் முகம் கொடுக்கும் நெருக்கடிகளும் என்னும் தலைப்பில் ஆய்வறிக்கை வெளியீட்டு நிகழ்வு புதன்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தொடக்க உரையாற்றிய பெட்ரிகோ புரெல்லா உலகளாவிய ரீதியில் மனித உரிமை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதையும் அவற்றை மேம்படுத்துவதையும் இலக்காக கொண்டு மனித உரிமை கண்காணிப்பகம் பணியாற்றி வருவதாக சுட்டிக்காட்டினார்.